Annai Thagaval சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேம்பட்ட கணினி மேம்பாட்டு மையம், Centre for Development of Advanced Computing call for பண்ணியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே போட்டிருக்காங்க அப்படின்னா, சென்னை மற்றும் ஆல் ஓவர் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப்பு கான்ட்ராக்ட் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் 97 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னா, project engineer, project associate, PS&O executive, project manager, project technician, senior project engineer, project leader and program delivery management posting அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று ஒன்றுக்கும் எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன, வயது வரம்பு என்ன, சேலரி என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் அசோசியேட் ஃப்ரெஷர், 36 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஇ அல்லது பிடெக் படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம், அல்லது அதுக்கு ஈக்குவலண்டான படிப்பு படித்தவங்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர எம்இ, எம்டெக் ஈக்குவலண்ட் படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். கடைசியாக post graduate degree in science அல்லது கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அல்லது ரிலவெண்ட் ஃபீல்டில் படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 20/2/2026 அன்னைக்கு அதிகபட்சம் 30 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Salary 3.6 lakhs per annum அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ப்ராஜெக்ட் இன்ஜினியர் மற்றும் PS&O executive experienced candidate 28 போஸ்டிங்க்கு call for பண்ணியிருக்காங்க. பிஇ, பிடெக் அல்லது ஈக்குவலண்ட் டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். டிகிரியில் 60% மார்க் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்இ, எம்டெக் ஈக்குவலண்ட் படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். இதை தவிர post graduate degree in science அல்லது கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அல்லது ரிலவெண்ட் கோர்ஸ் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். கடைசியாக பிஹெச்டி முடித்தவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் 1லேருந்து 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 20/2/2026 அன்னைக்கு அதிகபட்சம் 45 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். Salary 4.49 lakhs per annum அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து program delivery manager, program manager, knowledge partner அஞ்சு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதுவும் பிஇ, பிடெக் அல்லது ஈக்குவலண்ட் முடித்தவங்க, 60% மார்க் வாங்கினவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். எம்இ, எம்டெக் அல்லது ஈக்குவலண்ட் போஸ்டிங் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி சயின்ஸ் மற்றும் கம்ப்யூட்டர் சயின்ஸில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். பிஹெச்டி முடித்தவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் 9 வருஷத்துக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 56 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி பன்னெண்டு புள்ளி லேக்ஸ் பர் ஆனம்த்துலேருந்து 22.9 லேக்ஸ் பர் ஆனம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ப்ராஜெக்ட் டெக்னீஷியன் 21 போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஐடிஐ முடித்தவங்க அல்லது டிப்ளமோ இன் இன்ஜினியரிங் முடித்தவங்க, கிராஜுவேட் கம்ப்யூட்டர் சயின்ஸு அல்லது information technology, electronics, computer application அல்லது ஈக்குவலண்ட் கோர்ஸ் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Salary 3.2 lakhs per annum அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 20/2/26 அன்னைக்கு அதிகபட்சம் 30 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்து senior project engineer, project leader, module leader ஏழு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பிஇ அல்லது பிடெக் அல்லது ஈக்குவலண்ட் போஸ்டிங் படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். எம்இ, எம்டெக் அல்லது ஈக்குவலண்ட் டிகிரி முடித்தவங்க, போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி சயின்ஸ் அல்லது கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் முடித்தவங்க வித்து 60% மார்க் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஹெச்டி முடித்தவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் 4 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Salary 8.49 lakhs per ஆனத்துலேருந்து 14 லேக்ஸ் per annum வரலும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு அதிகபட்சம் 40 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி, எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாக இருந்தாங்க அப்படின்னா 10 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி, எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 15 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. கடைசியாக எக்ஸ் சர்வீஸ் மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறவங்களுக்கு ஸ்க்ரீனிங் டெஸ்ட் மூலியமாக தேர்ந்தெடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ரிட்டன் டெஸ்ட்டு, கடைசியாக டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். விண்ணப்பிக்க கடைசி நாள் 20/2/2026. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.